அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு அப்பல்லோ மருத்துவ குழுமத்தின் தலைவர் பிரதாப் ரெட்டி அவர்கள் ஒரு செய்தியை தெளிவுபடுத்தி இருக்கிறார். என்ன செய்தி என்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையை விட்டு அவர் விரும்புகிற நேரத்தில் எப்போது வேண்டுமானாலும் வெளியே செல்லலாம் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். நாம் இதை வெறும் செய்தியாக மட்டும்தான் பார்க்க போகிறோமா என்று சொன்னால் இல்லை என்பது என்னுடைய பார்வையாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நடைபெற்ற மிக மூன்று முக்கியமான நிகழ்வுகளை மக்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மத்திய அரசு உதய் மின் திட்டத்தில் மின் தொகுப்பில் தமிழக அரசு சேர வேண்டும் என்று சொன்னபோது, அப்படியெல்லாம் அடிபணிய முடியாது, நான் மாநில சுயாட்சியின் உரிமையை தூக்கி பிடிப்பவள் அதிமுக, இந்த நாட்டை இந்த மண்ணை ஆளுகிற வரை உதய் திட்டத்தில் தமிழக அரசு சேராது என்று சொன்னார் அம்மையார் ஜெயலலிதா. அதற்கு பிறகு உணவு பாதுகாப்பு திட்டம், உணவு பாதுகாப்பு திட்டத்தில் தமிழகத்தில் எந்த நிலைப்பாட்டிலும் நாங்கள் சேர மாட்டோம் என்று சொல்லி மத்திய அரசின் கைக்கூலியா தமிழக அரசு என்று சொல்லி குரல் கொடுத்து நாங்கள் உணவு பாதுகாப்பு திட்டத்தில் சேரமாட்டோம் என்று சொன்னார். மூன்றாவது, மருத்துவத்திற்கான நீட் தேர்வில் மாற்றம் கொண்டு வந்தபோது அதை ஏற்க முடியாது என்று சொன்னார். ஆனால் அப்பல்லோ மருத்துவமனையில் அம்மையார் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உதய் பாதுகாப்பு திட்டத்தில் தமிழக அரசு சேர்ந்திருக்கிறது. உணவு பாதுகாப்பு திட்டத்திற்கு மத்திய அரசிற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது. இன்னும் ஒருபடி தாண்டி நீட் தேர்வுக்கும் ஆதரவு கொடுத்திருக்கிறது. அம்மையாரின் ஆலோசனைகளின்படி ஆட்சி நடக்கிறது என்று சொல்லுகிறார் பன்னீர்செல்வம். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு மாறப்பட்டிருக்கிற கொள்கை முடிவுகள் யாரால் எடுக்கப்பட்டவை, எதனால் எடுக்கப்பட்டவை, இதனால் தமிழகத்திற்கு ஏற்பட போகிற பாதிப்புகள் குறித்து கொஞ்சமாவது இவர்கள் கவலைப்பட்டார்களா, அல்லது அது குறித்தான சிந்தனையாவது இவர்களுக்கு வந்திருக்கிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. நேற்றைக்கு பிரதாப் ரெட்டி அவர்கள் சொன்ன வார்த்தை என்பது எதையோ மறைக்க போய் எதையோ வெளிப்படுத்தி இருக்கிறார். விழித்துக் கொள்ள வேண்டியது தமிழ்நாட்டு மக்களாகத்தான் இருக்க வேண்டும். விழித்துக் கொள்ளுங்கள், நமக்கு திரையின் பின்னால் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் விட்டால் தமிழ்நாட்டையே இவர்